நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வீராக்கு வந்து கிட்டத்தட்ட உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து நகை மேலே ஆசைப்படுறாங்க, நகையெல்லாம் ரொம்ப கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மாறனை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாறனை வந்து சேரீ எடுத்து நம்ம வீரா கிட்ட கொடுத்துட்டு என்ன பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எல்லாருமே தகச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம மாறனை வந்து அப்படியே பேச்ச மாற்றுறாங்க. என்ன வீரா சேரீ ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆ பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வீராவுக்கு வந்து மனசு இல்லை, இது வந்து அதிகமான ரேட் உள்ள சேலை, இதை போய் எடுத்து நம்ம வந்து காசை வேஸ்ட் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து இது வேண்டாம், காசு நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆனந்தோட அப்பா வந்து என்னம்மா இது, அதெல்லாம் இருக்கட்டும், சும்மா இருக்கட்டும், அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பேசாமல் இருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சேலை எடுத்துடுறாங்க. சேலை எடுத்துகிட்டு அதை வந்து கடைசியில் நம்ம ராகவன் வந்து சாமி கிட்ட வச்சு சாமி இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கண்மணியை கூப்பிட்டு இந்தா கண்மணி நீயே கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க, மாமா ஒரு நிமிஷம், நான் வந்து எங்கள் அம்மா கையால் தான் முகூர்த்த புடவை வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். எங்கள் அம்மா வந்து இங்கே வர முடியாமல் போயிடுச்சு, அதனால் வந்து அம்மா ஸ்தானத்தில் இருக்கிற வள்ளி அம்மா கிட்ட வாங்குறேன், கூட வேணால் கண்மணி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம கண்மணிக்கு வந்து ஷாக் ஆயிடுது. வேறு வழி இல்லை, வேறு என்ன பண்ணுறது, எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளிக்கு வந்து ஆனந்த கண்ணீர் வந்துடுது. சரின்னு சொல்லிட்டு வள்ளியும் நம்ம கண்மணியும் சேர்ந்து வீராக்கு வந்து சேலையை கொடுக்காங்க. அதுக்கடுத்து நம்ம மாறனை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீரா ஒரு சேரீ வச்சு பார்த்துருப்பாங்களே, இந்த சேரீ சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்களே, எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு இவ்வளோ காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் சொல்லியிருப்பாங்களே, அந்த சேலையை எடுத்து நம்ம மாறனை வச்சு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து வள்ளி வராங்க. என்னடா மாறா தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்க, அங்கே போய் வீரா வந்து உன் லவ்வை ஓகே சொல்ல வைடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அட போ அத்தா, எல்லாமே கையை மீறி போயிடுச்சு, இனிமேல் நம்ம போய் லவ்வை ஓகே சொல்ல வச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, அப்போனா அந்த சேலையை ஒரு கிஃப்ட் பாக்ஸில் பார்சல் பண்ணி நீ அவளுக்கு வேணால் கொடுத்துட்றியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தா என்ன அத்தா புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என்னடா கல்யாணம் நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை, நீ டக்குன்னு போய் அவகிட்ட லவ்வை சொல்லி அவளுக்கு ஓகே சொல்ல பாப்பியா, என்னையும் சொல்ல விட மாட்டேக்க, வேணா நான் போய் சொல்லட்டுமாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை பேசாமல் இருத்த, குட்டை குட்டையை கிளப்பிடாத, இப்போ தான் அப்பா வந்து என்கிட்ட ஏதோ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காரு, திருப்பி நீ ஏதாவது போய் சொல்லி அப்பா என்கிட்ட பேசாமே போயிட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அவரை விட்றா, அவர் இப்போ பேசுவார், நாளைக்கு சண்டை போடுவார், அவர் என்னைக்குனாலும் பேசுவார், அவரை சமாதானப்படுத்திக்கலாம்டா, அவருக்காக வந்து உன்னோட வாழ்க்கையை விட போறியாடா, உனக்கு ஏற்ற பொண்ணு வீரா தான்டா, இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமகளும் அவள் தான்டா, எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்குடா, கண்டிப்பாக அவளை வந்து இந்த வீட்டு மருமகளை ஆக்கியே தீரணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை வேணாம் அத்தை, நீ பேசாமல் இரு அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு என்ன, கடைசி வரைக்கும் நீ வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இப்படி தான் சுத்த போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாடா டக்குன்னு போய் கல்யாணமாக முடிஞ்சிச்சு, நிச்சயம் தானே முடிஞ்சிச்சு, டக்குன்னு அவள்கிட்ட பேசி டக்குன்னு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அத்தை நீ சொல்கிற, உனக்காக வேணால் நான் அவள் வாயால் வந்து என்னை லவ் லவ்வை சொல்ல வைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அதை செய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம கண்மணி சாரி நம்ம வள்ளி வந்து போயிடுறாங்க.
அந்த பக்கம் பார்த்தா நம்ம வீராவும் ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து அவங்களோட அம்மா வராங்க. என்னடி எப்போ பார்த்தா நல்லா சந்தோஷமாக இருப்ப, இன்றைக்கி என்ன இப்படி கவலையாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, ஒரு வாரத்துக்குள்ளே என்னோடய வாழ்க்கை வந்து எப்படி மாறிடுச்சு பார்த்தியாம்மா. போன வாரம் நான் வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன், அதுக்கடுத்து கடைக்கெல்லாம் போய்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தியா கடைக்கும் போகலை, ஆட்டோவும் ஓட்ட முடியல, என் வாழ்க்கையே இப்படி மாறிடுச்சுலம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு என்னடி பண்ணுறது, கல்யாணம் ஆக போதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா அப்படி சொல்கிற, அப்போனா நான் அந்த வீட்டை விட்டு போகிறதுல வந்து உனக்கு சந்தோஷமா, உனக்கு கவலையே இல்லையில அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கவலை உள்ளே இருக்குது வீரா, இருந்தாலும் என்ன பண்ண, நல்ல சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல சம்பந்தம்னா உடனே பண்ணிடுவியாமா, என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி பண்ணுறது, எனக்கு வருத்த வருத்தமாக தான் இருக்குது, நீ போன பிறகு இப்படி இருந்தால் என்ன பண்ண போகிறாளோ, நான் என்ன பண்ண போறேனோ, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி விடு, அதான் கல்யாணம் பண்ணிவிட்டு என்னைய என்னைய வந்து கம்பல் பண்ணி ஒத்துக்க வச்சிட்டிங்களே, நான் வந்து ஒத்துக்கிறேன் விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு, நீ அங்கே போய் சந்தோஷமாக தான் இருக்க போகிற, அவங்க குடும்பத்தை பார்த்தாலும் நமக்கு ச நல்லவங்க மாதிரி தான் தெரியுது, வரதட்சணை கூட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க, என்னம்மா அதுக்காக வரதட்சணை வேண்டாம்னு சொன்னால் நீ உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லடி இது வந்து ராமச்சந்திரன் சார் எடுத்து பண்ணுறது, அதனால் வந்து அவருக்கு ஓகே சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி விடுமா, என்னை எப்படியோ நீங்கள் கம்பல் பண்ணி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற வச்சிட்டீங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மா மாறனை பற்றி பேசுகிறாங்க கண்மணியோட அம்மா. அந்த தம்பிக்கிட்டேயும் வேலையை ஆகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குடி, உனக்கு முறப்பையனாக இருக்க வேண்டியவனே பிடிச்சி நம்ம வந்து கல்யாணத்தை நடத்தி வைக்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, முறப்பையனா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாடி, மாறன் வந்து உனக்கு முறப்பையன் தானே, உன்னை கட்டிக்கிட்ட முறை தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம வீரா முகத்தில் சிரிப்பு வந்துடுது. இந்த சிரிப்பு இப்படியே சிரிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட அம்மா வந்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் ராமச்சந்திரன் வந்து மாறன்கிட்ட போய் அவங்க வந்து நகை எடுக்கணும்னு சொன்னாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, போய் கேட்குறத எடுத்து கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே கண்ணை காட்டுறாங்க நம்ம ராகவன்கிட்ட, சொல்கிறா சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நகை சிம்பிளாக எடுத்துருவோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அதெல்லாம் வேணாம்டா, அவங்க கேட்குறத எடுத்து கொடுத்துருவோம், அப்புறம் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்கிறத மட்டும் செய்கிறா அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மாறனுக்கு வேறு ஒன்றும் பேச முடியல, அவரும் கூப்பிட்டு போகிறாங்க. கடையில் பார்த்தா அங்கே போயிட்டு நம்ம அரவிந்த் அப்பாவுக்கு வந்து அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. என்னங்க சும்மா சாதாரணமாக எடுத்துகிட்டு வந்துடாதீங்க, எல்லாத்துக்கும் ஒரு நாற்பது பவுன் ஐம்பது பவுனில் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன விட்டுருவேனா நான், போய் எடுத்துகிட்டு வரேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பயங்கரமாக வந்து வீரா கிட்ட வீராக்கு பத்து பவுன் பதினஞ்சு பவுன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து சார் அதெல்லாம் வேணாம், சின்ன செயின் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாமல் இருமா, கல்யாணத்துக்கு நீ போட்டு வரும்போது எல்லாம் பார்ப்பாங்க, அதுக்காண்டி நல்லா பெரிய செயினாக எடுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீராக்கு வந்து மனசே இல்லை, என்ன இவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவலையிலே இருக்காங்க. அந்த பக்கம் அடுத்து மாப்பிள்ளைக்கு செயின் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைக்கு செயின் மூணு செயின் அடுக்கிறாரு. பத்து பவுனில் ஒன்று, இருபது பவுனில் ஒன்று, நாற்பது பவுனில் ஒன்று, அப்படி இப்படின்னு பெரிய பெரிய லிஸ்ட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதை போ அதை கேட்டோன்னே வீராக்கு வந்து தாங்க முடியல, என்ன இவர் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசே சரியில்லை. இங்கிட்டு மாறன் வந்து சார் எதுக்கு சார் மூணு செயின், துணி கடையில் துணி எடுக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அவருக்கு மூஞ்சியே இப்போ செத்து போச்சு. தம்பி உங்களுக்கு என்ன தெரியும், வேலைக்கு போகும்போது ஒன்று, வீட்டுக்கு போகும்போது வீட்டில் இருக்கும்போது ஒன்று, வெளியில் போகும்போது ஒன்று அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் இதெல்லாம் தேவையில்லை, சரி எடுங்க எடுங்க நீங்கள் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம மாறன். நம்ம வீராவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இவங்க குடும்பம் வந்து பயங்கரமாக நகை ஆசை பிடிச்சிருக்கு, இதெல்லாம் நமக்கு சரியாக வராது போலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி பார்த்தா அவங்க எடுத்த நகையெல்லாம் அவங்க வாட்டில் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.